வணக்கம் கண்ணு, இது திருச்சி மண்ணுங்க. புதுசாக நம்ம பதிவை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் பசங்களா. நீங்கள் எல்லாரும் ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட்லேருந்து சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் வந்துட்டீங்க. இவ்வளோ நாள் குட்டி பிள்ளைங்களா இருந்திருப்பீங்க. இனிமேல் ரொம்ப பொறுப்போடு இருக்கணும்ப்பா, நல்லா படிக்கணும், சரியா? வாங்க, சிக்ஸ்த்தில் நம்ம இயல் ஒன்றில் முதல்ல இன்பத்தமிழ் அப்படின்ற தலைப்பில் என்ன பார்க்க போகிறோம்? கவிதை பேழை. கவிதை பேழையில் ஒரு பாடல் பார்க்க போகிறோம். இந்த பாடலினுடைய ஆசிரியர் பாரதிதாசன். இவர் இன்பத்தமிழ் பற்றி என்னெல்லாம் சொல்கிறாருன்னு பார்க்கலாமா? வாங்க. நம்ம வீட்டில் ஒரு குட்டி குழந்த இருந்துச்சுன்னா நம்ம அதை எப்படி கொஞ்சுவோம்? கண்ணி, மணியே, முத்து, குட்டிச்செல்லம், பட்டுச்செல்லம், மூக்கு, நாக்கு, என் தங்கம், என் வைரம், இப்படி தானே கொஞ்சுவோம். நம்ம பாடலின் ஆசிரியர் பாரதிதாசன் தமிழையும் அப்படி தான் கொஞ்சுறாரு. எப்படிலாம் கொஞ்சுறாருன்னு பார்க்கலாமா? வாங்க பசங்களா. பக்கம் ரெண்டில் கை வைங்க. தமிழுக்கும் அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்பத் தமிழ் எங்கள் உயிருக்கு நேர் அப்படின்னு சொல்கிறாரு இந்த இரண்டு வரிகளில். தமிழுக்கு அமுதுன்னு பெயர் வச்சுருக்குறாங்களாம். அந்த தமிழ் பார்த்திங்கன்னா அவருடைய உயிருக்கு இணையானது. உயிருக்கு இணையானது. ஒரு மனிதனுக்கு எப்படி உயிர் முக்கியமோ அதுபோல தமிழுக்கு என்ன வேணும்? அவருடைய உயிரை விட இணையானது தமிழ் வேறு ஒன்றுமே இல்லை. அவர் உயிருக்கு இணையானது தமிழ் தான். தமிழுடைய பெயர் அமுதுன்னு சொல்கிறாரு. அது சரிங்களா? தமிழினுடைய பெயர் அமுதுன்னு சொல்லி கொஞ்சிட்டு அவர் உயிருக்கு இணையானது போல இணையானது தமிழ். அப்போ தமிழ் மொழியை பாரதிதாசன் எவ்வளவு நேசிக்கிறார், விரும்புகிறார் அப்படின்னு பாருங்களேன். அடுத்தது இரண்டாவது பாருங்க. தமிழுக்கு நிலவென்று பேர், இன்பத் தமிழ் எங்கள் சமூகத்தின் விளைவுக்கு நீர். தமிழுக்கு அடுத்து என்ன சொல்லி கொஞ்சுறாரு? நிலவுன்னு சொல்கிறாருங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாருக்குமே அடிப்படையாக அமைவது நீர்தான். அந்த நீரை போல ஆதாரமாக விளங்கக்கூடியது இந்த இன்பத்தமிழ் அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்தது மூன்றாவது பாருங்க. தமிழுக்கு மனம் என்று பேர். மனம் அப்படின்னு சொல்லி பெயர் வச்சு கொஞ்சிட்டாரு. ஃபஸ்ட்டு அமுதுன்னு சொல்கிறாரு, அடுத்து நிலவுன்னு சொல்கிறாரு, இப்போ மனம்னு சொல்கிறாரு. முதல்ல உயிரோ உயிரை போல தமிழ் இணையானதுன்னு சொல்கிறாரு. இரண்டாவது நீரை போல தமிழ் இணையானதுன்னு சொல்கிறாரு. மூன்றாவது இன்பத் தமிழ் எங்கள் வாழ்வுக்கு நிருமித்த ஊர். சரிங்களா?
எங்களுடைய வாழ்விற்காகவே உருவாக்கப்பட்ட ஊர் போன்றது தமிழ் போல அப்படின்னு சொல்கிறார். தமிழை பாருங்க எவ்வாறெல்லாம் ஒப்பிடுகிறார்னு பாருங்களேன். இப்போ முதல் இரண்டு வரிகள், இரண்டாவது இரண்டு வரிகள், மூன்றாவது இரண்டு வரிகள்னு மொத்தம் ஆறு வரிகள். அந்த லாஸ்ட்டில் பாருங்கள் சிகப்பு கலரில் ஸ்டார் கொடுத்துருக்காங்க. அப்போ நம்ம அந்த மூன்று இவ இருக்குது பார்த்தீங்களா, அது எல்லாமே நீங்கள் என்ன பண்ணிக்கணும், மனப்பாடம் பண்ணிக்கணும். இதற்கு அப்புறமா வர்றதுக்கு நமக்கு வந்து ஸ்டார்ஸ் கொடுக்கல, அப்போ நீங்கள் அதை மனப்பாடம் பண்ண வேணாம். இந்த ஆறு வரிகள் மட்டும் நீங்கள் மனப்பாடம் பண்ணால் போதும். வாங்க அடுத்தது கீழே பாருங்களேன். தமிழ் எங்கள் இளமைக்கு பால், பால் தமிழ் எங்கள் இளமைக்கு பால் அப்படின்னு சொல்கிறார். நம்ம குழந்தையா இருக்கிறப்ப பால் குடிச்சு தானே வளர்ந்துருப்போம், சாப்பாடெல்லாம் சாப்பிட மாட்டோம் பார்த்தீங்களா. பாலை போல இனிமையானது, சுவையானது, அனைவராலும் விரும்பக்கூடியது தமிழ். இன்பத் தமிழ் நல்ல புகழ்மிக்க புலவர்க்கு வேல். புலவர்க்கு எப்படி வந்து ஒரு கருவியாக, ஒரு ஆயுதமாக ஒரு வேல் விளங்குகின்றதோ அதனை போல தமிழ் நமக்கு விளங்குகிறது அப்படின்னு சொல்கிறாருங்க. அடுத்ததாக பாருங்க, தமிழ் எங்கள் உயர்வுக்கு வான் அப்படின்னா வானம் போன்று பரந்த இந்த உலகத்தில் என்ன, வானம் போன்ற பரந்த இந்த உலகத்தில் இன்பத்தமிழ் எங்கள் அசதிக்கு சுடர் தந்த தேன். நாங்கள் கொஞ்ச நேரம் சோம்பலாக சுறுசுறுப்பு இல்லாமல் கொஞ்சம் அசதியாக இருந்தோம் அப்படின்னா தேன் போன்ற சுவையை உடையது இந்த தமிழ் அப்படின்னு சொல்கிறாருங்க. அடுத்ததாக பாருங்க, இறுதியாக தமிழ் எங்கள் அறிவுக்கு தோல், அறிவுக்கு தோல் கொடுக்கும் எங்களுடைய தமிழ். அது மட்டும் இல்லாமல் இன்ப தமிழ் எங்கள் கவிதைக்கு வைரத்தின் வாள் போன்றது, வைரம் போன்ற உறுதிமிக்க வாள் போல, வாள் போன்றது எங்கள் தமிழ், எங்களுடைய தமிழ் அப்படின்னு பாரதிதாசன் எப்படியெல்லாம் கொஞ்சுறாரு, எப்படி எதனோட எல்லாம் உருவகப்படுத்துறாரு பாருங்களேன். அதனை போல, இதனை போல, எதனை போல, அமுதம் போன்று பெயர் வைக்கிறாரு. தமிழை விட தமிழ் வந்து எப்படியா எங்கள் உயிரை விட மேலானது தமிழ்னு சொல்கிறாரு. அடுத்தது பாருங்க, நிலவுன்னு கொஞ்சுறாரு. அது மட்டும் இல்லாமல் நீரை போல அவசியமானது தமிழ்னு சொல்கிறாரு. மூன்றாவது பாருங்க, மனம்னு கொஞ்சுறாரு. அது மட்டும் இல்லாமல் ஒரு ஊரை போன்றது தமிழ் அப்படின்னு சொல்கிறாருங்க. அடுத்தது பாருங்க, பால், எங்கள் இளமைக்கு பால்னு சொல்லிட்டு பாலை போன்ற சுவை மிகுந்தது, என்ன வேணாலும் தமிழில் நமக்கு கிடைக்கும்னு சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் ஒரு புலவருக்கு கூர்மையான வாளை போன்றது ஒரு கருவி, ஒரு ஆயுதம், அதனை போன்றது தான் தமிழ், எல்லா இடத்துலையும் நமக்கு தேவையான பாதுகாப்பை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாரு.
அடுத்தது பார்த்தீங்கன்னா தமிழ் எங்கள் உயர்வுக்கு வான், வான் போன்ற எல்லையாகிய இந்த வானத்திற்கு எப்படி எல்லை இல்லையோ அதனை போன்றே தமிழுக்கும் எல்லையே கிடையாது. நீங்கள் தோண்ட தோண்ட அது வந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு தேவையான எல்லாமே அளவுக்கு அதிகமாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் எங்கள் சோர்வை நீக்கி சுறுசுறுப்பை கொடுக்கக்கூடியது தேன் போன்ற மிகுந்த சுவையை உடையது. தேன் எவ்வளவு ருசியாக இருக்கும்னு எல்லாருக்குமே தெரியும். அந்த தேனை விட அதிக சுவை உடையது தமிழ் அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்தது பாருங்க, தமிழ் எங்கள் அறிவுக்கு தோள். எங்கள் அறிவுக்கு துணை கொடுக்கக்கூடியது எங்களுடைய தமிழ் தான். அது மட்டும் இல்லாமல் இன்பத்தமிழ் எங்கள் கவிதைக்கு வைரத்தின் வாள், வைரம் போன்ற உறுதி மிக்க வாளை கொண்டது எங்கள் தமிழ் அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ நான் பாடுறேன், நீங்களும் என் கூடயே பாடுங்க பசங்களா. பாடலாமா? தமிழுக்கும் அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்பத் தமிழ் எங்கள் உயிருக்கு நேர். தமிழுக்கு நிலவென்று பேர், இன்பத் தமிழ் எங்கள் சமூகத்தின் விளைவுக்கு நீர். தமிழுக்கு மனமென்று பேர், இன்பத் தமிழ் எங்கள் வாழ்வுக்கு நிருமித்த ஊர். இந்த ஊர் வரைக்கும் தான் நீங்கள் மனப்பாடம் பண்ணி மனப்பாட பகுதியில் எழுதணும். சரிங்களா பசங்களா? அடுத்தது வாங்க, தமிழ் எங்கள் இளமைக்கு பால், இன்பத் தமிழ் நல்ல புகழ் மிக்க புலவர்க்கு வேல். தமிழ் எங்கள் உயர்வுக்கு வான், இன்பத் தமிழ் எங்கள் அசதிக்கு சுடர் தந்த தேன். தமிழ் எங்கள் அறிவுக்கு தோள், இன்பத் தமிழ் எங்கள் கவிதைக்கு வைரத்தின் வாள், வைரத்தின் வாள். தமிழுக்கும் அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்பத் தமிழ் எங்கள் உயிருக்கு நேர், உயிருக்கு நேர். பாடலாசிரியர் பாரதிதாசன். பிடிச்சிருந்துச்சா இந்த பாடல்? சரி வாங்க, இப்போ அடுத்த பக்கம் பார்த்துக்கோங்க. சொல்லும் பொருளும்லாம் படிச்சுக்கோங்க. நீங்களும் வீட்டில் போய் நல்லா படித்து பாருங்கள். சந்தேகம் இருந்ததுன்னா கேளுங்க. அடுத்தது பாருங்கள், மதிப்பீடு பார்க்கலாம். பக்கம் நாலில் ஏற்றத்தாழ்வற்ற டேஸ் அமைய வேண்டும். சமூகம் டிக் பண்ணிக்கோங்க. நாள் முழுதும் வேலை செய்து களைத்தவருக்கு அசதியாக இருக்கும். அசதி டிக் பண்ணிக்கோங்க. நிலவு கூட்டல் என்று சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் நிலவென்று. ஆவணாவை டிக் பண்ணிக்கோங்க. தமிழ் கூட்டல் என் தமிழ் கூட்டல் எங்கள் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் தமிழ் எங்கள். ஆவணாவை டிக் பண்ணிக்கோங்க ஆன்சரில். அமுதென்று என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது அமுது கூட்டல் என்று. இதுக்கும் ஆவணா தான், டிக் பண்ணிக்கோங்க. செம்பயிர் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைக்கிறது செம்மை கூட்டல் பயிர். டிக் பண்ணிக்கோங்க. முதல் ஒன்று ஆனா. அடுத்தது பாருங்க, பொறுத்துகளை. விளைவுக்குன்னா நீர், கோடு போட்டுக்கோங்க. அறிவுக்குன்னா தோல், இளமைக்குன்னா பால், புலவர்க்குன்னா வேல். குருவினா பாரதிதாசன் தமிழுக்கு சூட்டியுள்ள பெயர்கள் என்னென்னு சொல்கிறாங்க. அமுது, நிலவு, மனம், பால், இந்த மாதிரி எழுதிக்கோங்க. நீங்கள் தமிழை எதனோடு ஒப்பிடுவீர்கள் அப்படின்னு கேட்குறாங்க. நீங்கள் எதனோடலாம் ஒப்பிடுவீங்க அப்படின்னு சொல்லி எழுதிருங்கம்மா நோட்டில். நாளைய வகுப்பில் நம்ம வேறொரு வகுப்பில் சந்திக்கலாம். இந்த பதிவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வையகம். நன்றி, வணக்கம்.